நான் உன் கண்ணில் பட்டுவிட்டால் ஒருவருக்கு வாழலாமா வேண்டாமா என்று முடிவு செய்து கொண்டிருக்கிறது நியாயம் இன்னும் கிடைக்கவில்லையே தாயே என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய் இதோ என் தங்க பிள்ளையே என்ன பன்னெண்டு நாட்களில் எப்பேற்பட்ட நியாயமாக இருந்தாலும் நான் உனக்காக வழங்குகிறேன் ஒரே ஒரு விஷயத்தை செய் என்னை தேடி வரும்பொழுது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒருருவ நாணயத்தில் பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வா உனக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் நிச்சயமாக உன் வேண்டுதல் நடக்கும் என் தங்கப்பிள்ளை காயினோ காயின் விளக்கோ அருவாக்கோ வந்து கிடையாது ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்கப்பிள்ளைகளுக்கு இருக்கட்டும் நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும் கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு சாயந்திரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்து இருக்கும் கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அதே போல பண பிரச்சனை கடன் பிரச்சனை உறவு பிரச்சனை செய்வன பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராய் கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம்